உடைச்சா இருல, யாரெல்லாம் உடைச்சா இதை? நீ உடைச்சியா? யாரெல்லாம் உடைச்சா இதை? இந்த ப- தம்பியா? நான் பார்த்தேன், நீ தான் உடைச்சா. ஏய், இதை யாரெல்லாம் உடைச்சா? யார் உடைச்சா இதை? இதை உடைச்சிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி அ- அழகா மூஞ்ச வச்சிட்டு இருக்கியே நீ. நீ தானே உடைச்சா? நான் பார்த்தேனே, நீ தானே தள்ளி விட்டா? சொல்லு, உண்மையை சொல்லு. உண்மையை சொன்னா நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் உன்னை. இதை நீ தானே உடைச்சா? வேற தம்பி பேரை சொல்லியா? நீ தானே தட்டி விட்டா? வேற தம்பி பேரை சொல்லியா? தம்பி தான் உடைச்சான்னு பாம்போல மூஞ்சி வச்சிருக்கான் அந்த பையன். பாரு, அந்த பால்வடி முகத்தை பாரு. நீ அழகா உடைச்சிட்டு என்ன அழகா சொல்லியா இப்போ உடைக்கல, தம்பி தான் உடைச்சான்ட்டு. ஏய் பாப்பா சொல்லு, யார் உடைச்சா? நீ தானே உடைச்சா? வேற எதுக்கு தம்பி பேரை சொல்லியா? அடி வாங்கி கொடுக்கா. பைசா கொடு, உங்க அம்மாட்ட போய் பைசா வாங்கிட்டு வா. இதை உடச்சதுக்கு பைசா வாங்கிட்டு வா போ. ஐம்பது ரூபா.